AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வர சுக்கிர ஹோரையில் ஒரே ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால நீங்கள் இழந்த நிலம், அடகு வச்ச நகைங்க, பணம் எல்லாமே வந்துட்டு உங்கள் கையில் உங்களை தேடி வரும். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமையில் வர்றது எந்த டைமில் வரும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7, மத்தியானத்தில் 1 to 2, நைட்டில் வந்து 8 to 9. எப்பயுமே வந்து இதுதான் சுக்கிர ஹோரை. இது வந்து மாறி மாறி வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக சுக்கிர ஹோரை இது மட்டும்தான். இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஆனால் எடுக்க போகிற பவுல் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்காவோ மரமாகவோ இருக்கக்கூடாது. கீழே போட்டால் உடையிற பாத்திரமாக தான் இருக்கணும். அதாவது கண்ணாடி, இந்த செராமிக் சொல்கிறோம் இல்லையா, உப்பு ஜாடி அந்த மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கப்பு, அந்த மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் ஒரு கைப்பிடி உப்பை எடுத்துக்கோங்க. அது மேலே வந்துட்டு ஒரு ரூபா காயின் வச்சுருங்க. ஒரு ரூபா காயின் வச்சுட்டு நீங்கள் சுக்கிரனுக்குரிய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 6. அவருக்கு வந்துட்டு அந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் விளக்கு வைக்கணும். எப்படின்னா நெய் விளக்கு தான் வைக்கணும். கண்டிப்பாக 6 விளக்கு வைக்கணும். 6 விளக்கு வச்சு சாமி மடத்தில் ஃபஸ்ட்டு 6 விளக்கு வச்சுருங்க. அகல் விளக்கு வைக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்க தீபம் நீங்கள் எது வேணால் வைக்கலாம். ஆனால் நெய் தீபம் தான் வைக்கணும். தென் உப்பு வைக்கிறதுக்கு கண்ணாடி பவுல் இல்லை செராமிக் அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் அகல் விளக்கில் கூட தாராளமாக உப்பு கொட்டி வைக்கலாம். அது மாதிரி கொட்டிட்டு அதில் மேலே ஒரு ரூபா காயினை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து ஓம் சுக்கிர பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிஞ்சது ஒரு 11 தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 108 தடவை சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக இது அந்த சுக்கிரஹோரையில் தான் பண்ணும். உங்களுக்கு கன்வீனியண்ட்டான டைமு இந்த 3 டைமில் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். அதை சொல்லிவிட்டு சுக்கிர பகவானை நீங்கள் கும்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமியை நீங்கள் கும்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா மனசார இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு பசுவுக்கு வந்துட்டு 2 வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதனால் உங்களுடைய குடும்பம் வந்து தனவிருத்தியாகும், பணவரவு உங்களை தேடி வரும். அடகுல இருக்க நகையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கிறதுக்கான வழியை நீங்கள் தேடுவீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். ரொம்ப நாளாக ஒரு நிலம் வாங்கலான்ட்டு இருக்கேன், வாங்க முடியல, அதுக்கான நேரம் சரியாக அமையல அப்படின்னாலோ, இல்லை வாங்கின நிலம் கடனில் இருக்குது அப்படின்னாலோ முழு மனசாக இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு கரெக்டாக ஒரு 24 மணி நேரம், அது வெள்ளிக்கிழமை நைட் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் விட்ருங்க.
மறுநாள் வந்துட்டு ஒரு கால்படாத இடத்துல இந்த உப்பை கொட்டிடலாம். நீங்கள் வந்து மறுபடியும் அந்த கப்பை கழுவி வச்சுக்கலாம். அந்த 1 ரூபா காயினையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா கொட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக சிங்க்லேயே அந்த உப்பை கரைச்சி விட்டுட்டு அந்த 1 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. மறுபடி பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் இதே மாதிரி புதுசாக செய்யுங்க. வாரம் வாரம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் நினச்சது ஈடேறுற அளவுக்கு நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக நீங்கள் வார வாரம் செய்யுங்க. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.